தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களுடைய M S T school of trading சார்பாக இனிய காலை வணக்கம். நண்பர்களே, நம்மளுடைய M S T iCore two point zero அப்படிங்கிற trading view premium advanced price action based tool, உங்கள் பாஷையில் சொல்லப்போனால் இண்டிகேட்டர். அந்த இண்டிகேட்டர் நமக்கு எங்கே கரெக்டாக பை பண்ணணும், எங்கே செல் பண்ணணும், எது ஸ்டாப் லாஸு, எது டார்கெட்டு அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக எந்த வித கன்ஃபியூஷனுமே இல்லாமல் எந்த வித பயமும் இல்லாமல் நமக்கு தெளிவாக காட்டி கொடுக்குது. அதை பற்றின வீடியோ நம்ம டெய்லி போட்டுக்கிட்டு இருக்கோம். டெய்லியுமே பேங்க் நிஃப்டியில் நம்ம வீடியோவை உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கோம். அது போக ஸ்டாக்ஸும் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த ஸ்டாக்ஸை நீங்கள் பேஸ் பண்ணி நீங்கள் ட்ரேட் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு பயம் இல்லாமல் நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். ஏன் இந்த வார்த்தையை நான் அடிக்கடி சொல்கிறேன் பயம் இல்லாமல் அப்படின்னா, நமக்கு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாமல் போகும்போது தான் நமக்கு பயம் வரும். எங்கே ஆரம்பிக்கணும் அப்படின்னு தெரியாமல் இருக்கும்போது தான் பயம் வரும். எங்கே முடிக்கணும் அப்படின்னு தெரியாமல் இருக்கும்போது தான் பயம் வரும். இப்போ எனக்கு ஒரு பத்தாயிரரூபா ப்ராஃபிட்டில் இருக்கேன், நான் இப்போ இதை புக் பண்ணிட்டு வெளியில் வரலாமா, இல்லை இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி ப்ராஃபிட் புக் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும்போது ஒரு என்ன பயம் வரும். அதே சமயத்தில் எனக்கு ஒரு பத்தாயிரரூபா லாஸ் இருக்குது, இப்போ இந்த மார்க்கெட் இன்னும் கீழே போகும், என்னுடைய கேபிட்டல்லாம் சரியாக போயிடும், அப்போ நான் என்ன பண்ணுறது, பத்தாயிரரூபாய்க்காக இன்னும் வெயிட் பண்ணி மேலே வரும் மேலே வரும்னு வெயிட் பண்ணுறதா, இல்லை பத்தாயிரரூபா லாஸை புக் பண்ணிவிட்டு அங்கேருந்து நான் செல் அடித்து நான் ரெக்கவர் பண்ணுறதா, அங்கேருந்து செல் பண்ணுனா மார்க்கெட்டு கீழே தான் போகுமா, இல்லை திருப்பியும் மேலே வந்து திருப்பியும் லாஸ் கொடுத்துருமான்னு சொல்லி பலவிதமான கேள்விகள் உங்கள் மனசில் இருக்கும்போது உங்களுக்கு பயம் வரும். இதெல்லாம் எப்படி போக்குறது? அதுக்கு தான் நம்மளுடைய இண்டிகேட்டர் இருக்குது. இந்த இண்டிகேட்டர் என்ன சொல்லுதுன்னா, பாருங்கள், இன்றைக்கி அதாவது ஃப்ரைடே பதினஞ்சாந்தேதி டிசம்பர் மாதம் பை ஆக்டிவேட் ஆச்சு. பை ஆக்டிவேட் ஆச்சு, நம்ம என்ன பண்ணுவோம், செல்லு கிடையாதுன்னு சொல்லிடுவோம். அப்போ எல்லா டார்கெட்டும் அன்றைக்கி கொடுத்துருச்சு. நேற்று என்ன ஆச்சுன்னா நமக்கு பையும் ஆக்டிவேட் ஆகலை, ஐ மீன் இன்றைக்கி இது பதினெட்டாந்தேதி மண்டே, நம்மளுக்கு பையும் ஆக்டிவேட் ஆகலை, செல்லு ஆக்டிவேட் ஆகலை, நமக்கு அன்றைக்கி ட்ரேடிங்கே கிடைக்கல. அதுக்கு அடுத்தது திங்க நேற்று செவ்வாய்க்கிழமை காலையில் பை ஆக்டிவேட் ஆச்சு, எல்லா டார்கெட்டுமே கொடுத்துருச்சு. பை ஆக்டிவேட் ஆச்சுன்னா செல்லு கிடையாது. நம்ம இதில் சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் என்னென்னா, ஸ்டாப் லாஸு டார்கெட்டு. பேங்க் நிஃப்டியில் நம்ம ஸ்டாப் லாஸ் என்ன வைக்கிறோம், டைனி டூ தான் வைக்கிறோம். டார்கெட்டு நீங்கள் டைனி வச்சாலும் சரி, டைனி டூ வச்சாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். அப்போ நேற்று என்ன சொன்னேன், நேற்று நமக்கு பை தான் ஆக்டிவேட் ஆச்சுன்னு சொன்னேன். அதனால் என்ன பண்ணுறேன், செல்லை தூக்கிடுறேன், பையோட டார்கெட்டை என்னபிள் பண்ணி விட்டாச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் எக்ஸ்ட்ரா பை டார்கெட் வச்சுக்கலாம், தேவை இல்லைன்னா நீங்கள் மூணே மூணு டார்கெட்லேயே நீங்கள் வெளியே வந்துடலாம், அதுவும் உங்களுடைய இஷ்டம்தான். இந்த இடத்துல பாருங்கள், எப்போ முந்தா நாள் வந்து நமக்கு பை ஆக்டிவேட் ஆச்சு, எல்லா டார்கெட்டும் கொடுத்துருச்சு. நேற்று நமக்கு பை ஆக்டிவேட் ஆகலை, செல்லும் ஆக்டிவேட் ஆகலை. ஐ மீன் முந்தா நாள் திங்கக்கிழமை பை ஆக்டிவேட் செல்லும் ஆக்டிவேட் ஆகலை. நேற்று நமக்கு கரெக்டாக பை ஆக்டிவேட் ஆச்சு. இந்த இடத்துல ஃபஸ்ட்டு டார்கெட் கொடுத்துருச்சு, திருப்பி second target, third target, fourth target கொடுத்துருச்சு. சரி, இப்போ மார்க்கெட்டு ரன்னிங்கில் இருக்குது. கரண்ட் மார்க்கெட்டு இப்போ நேரம் வந்து பன்னெண்டு மணி ஆக போகுது. இப்போ மார்க்கெட்டு தெளிவாக ரன்னிங்கில் இருக்குது. இப்போ நமக்கு என்ன ஆயிருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த கேண்டலில் அதாவது பத்தரை மணிக்கு லோ வச்சது நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு புள்ளி எழுபத்தி அஞ்சு. நம்மளுடைய பை என்ட்ரி வந்து நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. ம் அப்போ கரெக்டாக நாலு பாயிண்ட்டு நம்ம என்ட்ரி ஆக்டிவேட் ஆன உடனே கீழே போயிட்டு அதுக்கப்புறம் மேலே பாருங்கள், அடுத்த கேண்டில்லையே நமக்கு டார்கெட்டு கொடுத்துருச்சு. இதை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் துல்லியமாக காட்டணும் அப்படின்னா நான் ஒன் மினிட்ல காட்டுறேன். ஒன் மினிட்ல பாருங்கள், நம்மளுக்கு டைம் ஃப்ரேம் சேஞ்ச் பண்ணுறதுனால நம்மளுடைய வேல்யூஸ் சேஞ்சு ஆகுமானா ஆகாது. சரியா? அப்படி பார்த்தா நமக்கு இதுக்கிட்டே ஆக்டிவேட் ஆகிட்டு ஃபஸ்ட் டார்கெட் கொடுத்துருச்சு, திருப்பியும் வந்து ஆக்டிவேட் ஆகிட்டு ஃபஸ்ட் டார்கெட் கொடுத்துருச்சு. திருப்பியும் இந்த இடத்துல என்ன இருக்குங்க, இந்த இடத்துல ஒரு பாகுபலி ரெட் கேண்டில் வந்திருக்கு. அப்போ நம்ம திருப்பியும் என்ன பண்ண மாட்டோம், பைக்கு போக மாட்டோம். அப்படியும் போயிருந்தால் கூட பிரச்சனை இல்லை. நமக்கு ஸ்டாப் லாஸ் எது, இந்த கீழே உள்ள பாயிண்ட்டு இதை பிரேக் பண்ணி கீழே போயிடுச்சுன்னா நம்ம அங்கேருந்து செல் அடிச்சுட்டு நம்ம செல் சைடில் ப்ராஃபிட் புக் பண்ணுவோம். பையிலேயே இருக்க மாட்டோம். பையோட எஸ்எல் ஹிட் ஆச்சுன்னா செல்லுக்கு போயிடுவோம், செல்லோட எஸ்எல் ஹிட் ஆச்சுன்னா பைக்கு போயிடுவோம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான மெத்தட். அப்போ எப்போ இந்த லெவலை பிரேக் பண்ணுதோ நம்மளோட அடுத்த டார்கெட்டு நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்டுநூறு. எப்போ இந்த லைனுக்கிட்ட வந்து டச் பண்ணதோ நம்மளோட டார்கெட்டு நாற்பத்தி எட்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஹை எவ்வளோ போயிருக்கு பாருங்கள், முப்பத்தி ஒம்பது வரைக்கும் போயிருக்கு, நாற்பத்தி எட்டாயிரத்தி முப்பத்தி ஒம்பது. அப்போ ரொம்ப அழகான முறையில் நமக்கு என்ன கொடுத்துருங்க, நம்மளோட என்ட்ரி எக்ஸிட்டு எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் லைவ் மார்க்கெட்டில் பார்த்தாலும் சரி, மார்க்கெட்டு முடிஞ்சு பார்த்தாலும் சரி, நமக்கு ப்ராஃபிட்டில் தான் இருக்கும். இப்போ இன்றைக்கி லைவ் மார்க்கெட்டில் போயிட்டு இருக்குது. இப்போ உங்கள் மனசில் ஒரு கேள்வி இருக்குது, சார் இப்போ சொல்லுங்கள் மார்க்கெட்டு கீழே போகுமா மேலே போகுமா அப்படின்னு. ஏற்கனவே நமக்கு முடிஞ்சு போச்சுங்க ட்ரேடு. இங்கே பை எடுத்தோம், டார்கெட்டு முடிஞ்சு போச்சு. அப்புறம் எப்படி சார் சொல்கிறீங்க எல்லா டார்கெட்டும் ஹிட்டுன்னு சொல்லி அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறோம், மூணு லாட்டு எடுங்க. அதாவது எழுபத்தஞ்சு, இப்போ பேங்க் நிஃப்டினா பதினஞ்சா நாற்பத்தஞ்சு குவான்டிட்டி எடுங்க. முதல் பதினஞ்சு குவான்டிட்டியை இந்த டார்கெட்டில் புக் பண்ணிடுங்க. மீதி இருக்கிற முப்பது குவான்டிட்டிக்கு ஸ்டாப் லாஸை ரிவைஸ் பண்ணி காஸ்ட்டு காஸ்ட்டு வச்சுருங்க. அப்போ இங்கே ஹிட் ஆகிடுச்சுன்னா அந்த முப்பது குவான்டிட்டியும் எலி வெளி வெளியில் வந்துடும். அப்போ நீங்களும் எக்ஸிட் ஆகிட்டு வெளியில் வந்துடுவீங்க. சரியா? இதுக்கு அடுத்தபடி எப்போ ட்ரேட் எடுக்கலாம், மார்க்கெட்டு திருப்பி இந்த இடத்துல வந்து ஒரு புல்லிஷ் ஆர் த்ரீ சி வரும்போது நீங்கள் மறுபடியும் இங்கேருந்து நீங்கள் பை எடுக்கலாம். இல்லையா இதை உடைக்கும்போது இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும், அதே நாற்பத்தஞ்சு குவான்டிட்டி எடுங்க. ஃபஸ்ட்டு பதினஞ்சு குவான்டிட்டி இங்கே புக் பண்ணுங்கள். ஸ்டாப் லாஸ் ரிவைஸ் பண்ணி காஸ்ட்டு காஸ்ட்டு வைங்க. அடுத்த பதினஞ்சு இங்கே புக் பண்ணுங்கள். ஸ்டாப் லாஸ் ரிவைஸ் பண்ணி ஃபஸ்ட்டு டார்கெட்டில் வைங்க. திருப்பி உள்ள பதினஞ்சு குவான்டிட்டியை இந்த பிளாக் லைன் மூணாவது டார்கெட்டில் புக் பண்ணிவிட்டு மார்க்கெட்டை விட்டு வெளியில் வந்துடுங்கோ. புரிஞ்சா? இப்போ பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இங்கே நமக்கு பை ஆக்டிவேட் ஆச்சு. நம்ம நாற்பத்தஞ்சு குவான்டிட்டி எடுத்தோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டார்கெட் இங்கே கொடுத்துருச்சு. அப்போ என்னாச்சுங்க, மீதி உள்ள முப்பது குவான்டிட்டிக்கு ஸ்டாப் லாஸை காஸ்ட்டு காஸ்ட்டு திருப்பி இருப்போம். அப்படி வச்சாச்சுன்னா நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல நமக்கு ஸ்டாப் லாஸு ஹிட்டு ஆகலை. அப்போ நம்ம திருப்பியும் செகண்ட் டார்கெட்டில் இங்கே பதினஞ்சு குவான்டிட்டி புக் பண்ணுறோம். ஸ்டாப் லாஸை காஸ்ட்டு காஸ்ட்டு வச்சிடறோம். திருப்பி பாருங்கள், தேர்ட் டார்கெட் கொடுத்துருச்சு. நம்ம மூணாவது உள்ள பதினஞ்சு குவான்டிட்டியும் இங்கே எக்ஸிட் பண்ணிவிட்டு வெளியில் வந்துடுறோம். நம்ம கா ஸ்டாப் லாஸ் ரிவைஸ் பண்ண ரிவைஸ் பண்ண நமக்கு மார்க்கெட்டு ஸ்டாப் லாஸில் வந்து ஹிட் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறமும் மார்க்கெட்டு மேலே போயிட்டு நாலு டார்கெட் கொடுத்துருக்கு. அப்போ இந்த சுலபமான மெத்தடை நீங்கள் ஒரு டிசிப்ளினாக, ஒழுக்கமாக, டிசிப்ளின் தமிழ் ஒழுக்கம் தான் சொல்லுவாங்க, ஒரு ஸ்ட்ரிக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் இந்த ஷேர் மார்க்கெட்டில் சாதிக்க முடியும். இல்லை இந்த டிசிப்ளினை விட்டுட்டு ஃபஸ்ட்டு என்ட்ரியை விட்டுட்டு உங்கள் இஷ்டத்துக்கு எங்கேயாவது இடத்துல பை பண்ணிவிட்டு சார் மார்க்கெட்டு டவுன் ஆகிடுச்சு லாஸ் ஆகிடுச்சின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு நம்ம எந்த ஒரு பொறுப்பும் எடுக்க முடியாது. எந்த எங்களுக்கு சில பேர் கேட்குறீங்க, சார் எங்களுக்கு அக்யூரேட்டாக ஒரு பதினஞ்சு பாயிண்ட் மட்டும் பக்காவாக அப்படி கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஆயிரம் லாட்டை எடுத்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபா சம்பாரிச்சிருவோம் சார் அப்படின்லாம் கேட்குறீங்க. இந்த மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பக்கா அப்படிங்கிற வார்த்தையே கிடையாது. இது வந்து ஒரு ப்ராபபிலிட்டி தான். இங்கேருந்து இங்கே போகலாம், இங்கேருந்து இது எதிர்பார்க்கப்படுகிறது, அவ்வளோதாங்க. பக்கா அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்கள், எல்ஐசியில் இல்லாத பணமா, ஒவ்வொரு கம்பெனிக்காரங்கிட்ட இல்லாத பணமா, ஒவ்வொரு பேங்குக்காரங்கிட்ட இல்லாத பணமா? நம்மளுடைய பணமே நம்ம ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் போட்டு வைக்கிறோம் அவனுக்கிட்ட. அவனுங்க நமக்கு கொடுக்குறது வருஷத்துக்கு வெறும் நாலு பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ் தான். ஏனாவது ஒரு பேங்க்காரன் ஏழு பர்சன்டேஜ் தரேன் அப்படின்னு சொல்லிட்டான்னா என்ன ஆகுது? அது பெருசாக அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறானுங்க, இந்தியாவிலேயே அதிகமாக வட்டி கொடுக்கக்கூடிய ஒரே வங்கி நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி. எதுக்கு? வருஷத்துக்கு ஏழு பர்சன்டேஜ், அதுலேயும் ஒரு ஸ்டார் போட்டிருப்பான் அப் டு செவன் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி.
Up to seven percent ஏழு பர்சன்டேஜ் வரைக்கும் அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. சரி, இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த எம்ஸ்டாக்கு நம்ம சொல்லியிருந்தோம், அதில் வந்து ட்ரிபிள் நைன் கொடுத்தோம்னா லைஃப் டைமுக்கு உங்களுக்கு ப்ரோக்கரேஜ் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொன்னோம். இன்னொரு விஷயம், ட்ரிபிள் அது ப்ளஸ் ட்ரிபிள் நைன் அவன் கொடுத்தோம்னா ஏஎம்சியும் லைஃப் டைமுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்றான்னு சொல்லி. ஆனால் அவன் என்ன பண்ணுறான்னா, சரியான போங்கு பிடிச்ச பயலாக இருக்கான். அதில் ஒன்று, ஒரு இமெயில் ஐடியை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு இருபது ரூபா சர்வீஸ் சார்ஜு ப்ளஸ்ஸு ஜிஎஸ்டி. ஒரு ஃபோன் நம்பரை சேஞ்ச் பண்ணணுன்னா அதுக்கு இருபது ரூபா சர்வீஸ் சார்ஜு ஜிஎஸ்டி ப்ளஸ்ஸு. ஒரு account bank account number change பண்ணணும் அப்படின்னா அதுக்கு இருபது ரூபா சார்ஜு, அதுக்கு ஒரு ஜிஎஸ்டி. அதுக்கப்புறம் பெரிய ஒரு ஃப்ராடு என்னென்னா, என்னோடய இமெயில் ஐடி நிறையா இமெயில் வந்து ஃபுல்லாகிடுச்சு. அவன் கான்ட்ராக்ட் நோட் அனுப்பியிருக்கான், அது எனக்கு ரீச் ஆகலை. அது ரீச் ஆகாமல் அவனுக்கு பவுன்ஸ் பேக் ஆனதுனால அவன் என்ன பண்ணுறான்னா, செபி ரெகுலேஷன் படி எங்கள் வீட்டுக்கு ஹார்ட் காப்பி அனுப்புகிறான். ஒரே ஒரு கான்ட்ராக்ட் நோட் அனுப்புறதுக்கு கொரியர் சார்ஜுன்னு சொல்லி நூறுரூவா எடுத்துக்கிட்டான். ப்ராசஸிங் ஃபீன்னு சொல்லி அதுக்கு ஒரு நூறுரூவா எடுத்துக்கிட்டான். இந்த இரநூறுவாய்க்கு சேர்த்து ஜிஎஸ்டின்னு சொல்லி ஒரு முப்பத்தி ஆறு ரூபா எடுத்துட்டான். அப்போ மொத்தம் இரநூத்தி முப்பத்தி ஆறு ரூபா ஒரு நாளைக்கு. ஒரு அஞ்சாறு நாளைக்கு சேர்த்து அவன் தொடர்ந்து எனக்கு அனுப்பிட்டு ஒரு ரெண்டாயிரரூவா கிட்ட என்ன பண்ணிட்டான், இந்த காசுன்னு சொல்லி எடுத்துட்டான். சரிடா, நான் ஜி திருப்பியும் ஜி இமெயில் ஐடி மாற்ற போகலான்னு பார்த்தா அதுக்கு ஒரு இருபது ரூபா கேட்குறான், அதுக்கு ஒரு ஜிஎஸ்டி கேட்குறான். இப்போ இந்த மாதிரிலாம் இருக்குது. உங்களோட இமெயில் ஐடியை அடிக்கடி செக் பண்ணிக்கிங்க. உங்கள் இமெயில் ஃபுல்லாகிடுச்சுன்னா நீங்கள் ஜிமெயிலில் காசு கொடுத்தாவது வாங்கினா கூட உங்களுக்கு மாதத்துக்கே ஒரு நூற்றி முப்பது ரூபா தான் ஆகும். ஆனால் இந்த திருட்டு பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கான்ட்ராக்ட் நோட்டுக்கு இரநூத்தி முப்பத்தி ஆறு ரூபா வாங்குறானுங்க. இப்படியே நம்ம காசை கொள்ளடிப்பானுங்க. அதனால் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அலர்ட் மெசேஜ் என்னென்னா, நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது அக்கௌண்ட்டில் வச்சுருந்தீங்கன்னா கான்ட்ராக்ட் நோட்டு வருது அப்படின்னா உடனேயே அதை எந்த இமெயிலில் உங்களுக்கு space இருக்கோ அந்த இமெயில் ஐடிக்கு மாற்றிக்கிங்க. தேவையில்லாமல் இரநூத்தி முப்பத்தி ஆறு இரநூத்தி முப்பத்தி ஆறுன்னு சொல்லி ஒவ்வொரு கான்ட்ராக்ட் நோட்டுக்கும் லூஸ் பண்ண வேணாம். இது வரைக்கும் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. எந்த சந்தேகம்னாலும் கேளுங்க. நம்ம number nine five double zero double zero nine one five ஃபோரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம டாட்டா ஸ்டீல் கொடுத்துருந்தோம், நல்ல ப்ராஃபிட்டில் இருக்குது. சன் டிவி கொடுத்தோம், நல்ல ப்ராஃபிட்டில் இருக்குது. டாட்டா மோட்டார்ஸ் கொடுத்தோம், டாட்டா பவர் கொடுத்தோம், டாட்டா டெக்கும் கொடுத்தோம், அப்புறம் ஜேஎஸ்டபிள்யூ கொடுத்தோம். இப்படி நம்ம ரெக்கமெண்ட் பண்ண எல்லா ஸ்டாக்குமே நல்ல ஒரு ப்ராஃபிட்டில் இருக்குது. ஆனால் இதுக்கு முக்கிய மூலாதாரம்னு பார்த்தோம்னா உங்களுடைய பொறுமையும் தைரியம் தான் வேணும். பொறுமை இல்லாமல் லாஸை பார்த்துட்டு வெளியில் வர்றது, பொறுமை இல்லாமல் கொஞ்சோண்டு ப்ராஃபிட்டை பார்த்துட்டு வெளியில் வர்றது, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளால் இதை சாதிக்க முடியாது. அதனால தான் வாரன் பஃபெட் சொல்கிறாரு, ஷேர் மார்க்கெட் அப்படின்னா என்ன அப்படின்னா, பொறுமை இல்லாதவங்கிட்டேருந்து பணத்தை எடுத்து பொறுமை இருக்கிறவங்ககிட்ட கொடுக்கறதுக்கு பெயர் தான் ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறார்.
ஸோ இதை மனசில் வச்சுக்கிங்க, அதுபடி செயல்படுங்க. உங்களுடைய ஒவ்வொரு நாளும் ப்ராஃபிட் தரக்கூடிய நாளாக அமைவதற்கு எங்களுடைய M S T school of trading சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். இது வரைக்கும் நம்மளுடைய யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனேயே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ வாட்ச் பண்ணுங்கள், நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரீயாக டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.